ரொம்ப மழையா இருந்துச்சு பேபி. நான் வீட்டில் எதுவுமே இல்லை. பசங்க பசி பசி பசின்னு சொல்லுதுங்க. ஆனா என்னால எதுவுமே வாங்கி தர முடியல. அரிசி பானையை திறந்தா அரிசி இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, வீட்டில் எந்த பொருளும் இல்லை. பசங்களுக்கு சமைச்சு தரணும்ல, பசி பசி. அதுதான் பேபி, உங்ககிட்ட ஏதாச்சும் இருந்தா கொஞ்சம் தா பேபி. பசங்க பசி பசி சொல்லுதுங்க, வீட்டில் எந்த ஜாமானும் இல்லை. பேபி, சப்பாத்தி செய்றியா? பசங்க ரொம்ப பசியா இருக்குல்ல, எனக்கு ரெண்டு சப்பாத்தி கொடுத்தா போதும் பேபி. பசங்களோட வழியை சாப்பிட்டுச்சுன்னா நானே இப்பதான் பசங்க ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லிட்டு சப்பாத்தி செஞ்சிட்டு இருக்கேன். இப்பதான் நெருப்பு மூட்டிட்டு இருக்கேன். சப்பாத்தி கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிரும். எங்க பசங்க சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சப்பாத்தி வாங்கிட்டு போ. நான் சப்பாத்தி சுடுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அடுப்பு வந்து தீ பிடிச்சிடும். தீ பிடிக்க கொஞ்சம் லேட்டா ஆகும். சப்பாத்தி நான் மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன், அது கொஞ்ச நேரம் ஊறணும். நீ அது வரையும் வெயிட் பண்ணி. பசங்க விளையாட போயிருக்காங்க, சீக்கிரம் வந்துருவாங்க. அவங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு போட்டுட்டு அவங்க சாப்பிட்ட பிறகு உனக்கு சப்பாத்தி தரேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நாங்க சாப்பிட்டு முடிச்ச பிறகு உனக்கு தரேன்.